ஹாய், வணக்கம். இன்று நான் பதிவிட போகிற காணொளி வந்து புதிதாக வந்துள்ள N one two five C C Bajaj Pulsar வாகனம் தொடர்பானது. வாங்க காட்சி அறைக்கு சென்று அது தொடர்பான தகவல்களை வந்து உங்களோட நான் வந்து உங்களுக்கு பகிர்ந்து கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Pulsar N one two five இது இந்த ஹெட்லைட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்இடி எல்இடி ஹெட்லைட். அதை விட நிறங்களை பார்த்தோம்னு சொன்னால் ஊதா, அதோட மஞ்சள் வந்து காட்சி அறையில் தாராளமாக கையிருப்பில் காணப்படுற நிறங்கள். அதோட இந்த இருக்கையை பார்த்தோம்னு சொன்னால் குடும்ப பயணத்திற்கு ஏற்ற நீளமான இருக்கைகள். இதோட முன் டயர் வந்து எண்பது நூறு பதினேழு டி ப்ளஸ் டயர். அதோட இந்த சொக்கச்சோர் வந்து அப் அண்ட் டவுன் சொக்கச்சோர் வந்து இதுக்கு வந்து முன்பக்கத்தில் வந்து காணப்படுது. அதோட குரோஸ் பார் இருக்குது. இன்ஜின் நூற்றி இருபத்தஞ்சி C C, full digital meter. பின் டயர் சைஸ் வந்து நூற்றி பத்து எண்பது பதினேழு.
டிவிஎஸ்ல வர ரைடருக்கு ரைடருக்கும் இது
சொக்கச்சோர் வந்து பின் சொக்கச்சோர் வந்து சென்டர் மனோ சொக்கச்சோர் வந்து காணப்படுது. அதோட கிக்கர் காணப்படுது.
பெட்ரோல் என்ன வேலை செய்யும்? பெட்ரோல்
உங்க டிஸ்கவரி என்ன மாதிரி என்ன
நல்லா இருக்கு.
அந்த இது இல்லையே இல்லை. அது என்ன?
இந்த வகைக்கு வந்து கார்பரேட்டர் இல்லை, பம் பம் மாடல் என்றதால் லிட்டருக்கு குறைந்தது அறுபது கிலோமீட்டர் வந்து வேலை செய்யக்கூடியதாக வந்து காணப்படுகின்றது. அதை விட அழகான பின்பக்க பிரேக் லைட். இதில் இன்னொரு விஷயம்னு சொன்னால் இதற்கு வந்து செல் ஸ்டார்ட் மோட்டர் வந்து வராது. அப்போ அந்த மோட்டருக்கான அந்த தேய்மான செலவுகள் வந்து இல்லாமல் போகுது. அதை விட ஒன் ஆஃப் சுவிட்ச் காணப்படுது. முன்னுக்கு வந்து டிஸ்க் பிரேக் காணப்படுது. சாரி கார்ட் இருக்குது. அதை விட குட்டி மைக்காட் பின் டயருக்கான குட்டி மைக்காட் காணப்படுது. செயினை பார்த்தோம்னு சொன்னால் ஸ்போர்ட்ஸ் மாடல்ன்றபடியால் செயின் கவர் வராது. ஆனால் மேற்பகுதி வந்து கவர் பண்ணப்பட்டிருக்கு.
எனக்கு இது லேடிஸ் சைக்கிளுக்கு உடன்பாடு இல்லை.
இந்த தற்போதைய புதிய விலையானது எட்டு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் ஆய் விற்பனையில் விலையாக வந்து காணப்படுது.
பைக்கால இல்லை, அது மேலே. சவாரி
Pulsar N one two five C C.
தனி மூவ் உங்களை இங்கே டவுனாக போய் கொடுக்கலாம். இதெல்லாம் பார்த்தேன்.
இந்த பஜாஜ் காட்சியறையானது யாழ்ப்பாணம் மெயின் ஸ்ட்ரீட்டில் அமைந்திருக்கிற ஜோசப் மோட்டார் பஜாஜ் காட்சியறையாகும். இங்கே என் ஒன் டூ ஃபைவ், அதோட C T hundred, Discover N one sixty போன்ற அனைத்து பஜாஜ் புதிய மோட்டார் வாகனங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.